வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மத்திய அரசின் வேலைவாய்ப்பு Atomic Energy துறையில் Indira Gandhi Centre for Atomic ரிசர்ச்சில் கல்பாக்கம் காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ITI படித்தவர்களுக்கு மொத்தம் 130 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ITIயில் அப்ரண்டிஸ் படித்தவர்கள் அனைவருக்கும் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட் அப்ரண்டிஸ்ஷிப் தான். இது வரைக்கும் நீங்கள் அப்ரண்டிஸ் பண்ணி முடிக்கல அப்படின்னா அப்ரண்டிஸுக்கான இது நல்ல வாய்ப்பு. இதில் நீங்கள் அப்ரண்டிஸ் பண்ணுறதுனால உங்களுடைய ப்ரொஃபைல் நல்ல ஒரு வேல்யூவானது இருக்கும். அதனால் இது வரைக்கும் அப்ரண்டிஸ் பண்ணாதவங்க அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு தோதுவாக இருக்கும். இது மட்டும் இல்லை, மத்திய அரசின் வேலை வாய்ப்புகள் நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கவும் முடியும். அதனால் அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு, எல்லாரும் விண்ணப்பிங்க அப்படிங்கிறது என்னோட அட்வைஸு. ITI படித்துள்ள என்னென்ன துறைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபிட்டருக்கு 30 காலி பணியிடங்கள், டர்னருக்கு 5, மிஷினிஸ்ட்டுக்கு 5, எலக்ட்ரீஷியனுக்கு 25, வெல்டரில் கேஸ் எலக்ட்ரிக்கலுக்கு 7, எலக்ட்ரானிக் மெக்கானிக்கில் 10 காலி பணியிடங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கில் 12, டிராஃப்ட்ஸ்மேன் மெக்கானிக்கில் பார்த்தீங்கன்னா 8, டிராஃப்ட்ஸ்மேன் சிவிலில் 2, மெக்கானிக் ரெஃப்ரிஜரேட்டர் ஏர் கண்டிஷனில் 8, கார்பெண்டரில் 4, மெக்கானிக்கல் மிஷின் ஸ்டூல் மிஷினில் பார்த்தீங்கன்னா 2, ப்ளம்பரில் 2, மேசன் சிவில் மினிஸ்ட்ரியில் 2, புக் பைண்டரில் 1, பாஷாவில் பார்த்தீங்கன்னா 7, டோட்டலாக 130 காலி பணியிடங்கள். ட்ரைனிங் பிளேஸ் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை கல்பாக்கத்தில் Indira Gandhi centre for atomic ரிசர்ச்சில் தான் வேலைவாய்ப்பு. வயது வரம்பு 16 வயதுலேருந்து 22க்குள்ளே விண்ணப்பிக்கலாம். SC STக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் உண்டு. OBCக்கு 3 வருடம், 10 இயர்ஸ் PWDக்கு ரிலாக்ஸேஷன் உண்டு. பீரியட் ஆஃப் ட்ரைனிங் வந்து அப்ரண்டிஸ் ரூல் பிரகாரம் சொல்லியிருக்காங்க. அமௌண்ட் ஆஃப் ஸ்டைஃபனும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்ரண்டிஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா www.apprenticeship.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும். Application form also bring confirmation email at the time of appearing for இன்டர்வியூவில் நீங்கள் இதெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Also it is request to note the details wise name, date of birth, father name, mother name, email ID, mobile number etcetera. இவ்வளோ கம்ப்ளீட் your apprenticeship எல்லா டீட்டெயிலும் கொடுக்குற மாதிரி இருக்கும். செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, selection will be made through interview மூலியமாக தான் நடைபெற போகிறது. எலிஜிபிள் ரிஜிஸ்ட்ரேஷன் இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் வந்து இதுக்கு வந்து இன்டர்வியூவில் கலந்துக்கலாம் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரிஜினல் ஃபோட்டோ காப்பீஸ் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி date of birth certificate, community certificate, all education certificate, ITI mark sheet and NCVT SCVT certificate, Aadhaar card, proof of mother name, confirmation copy of apprentice registration through apprentice போர்ட்டலில் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கு experience certificate, any other relevant certificate இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு இந்த எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற தகவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10/4/2019 காலைல 10 மணிலேருந்து 24/4/2019 சாயந்தரம் 5 மணி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அதோட அஃபிஷியல் வெப்சைட் www.igcar.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் ரெக்ரூட்மெண்ட்டில் போயிட்டு இதுக்கான ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியும்.
அப்புறம் அந்த valid email ID, mobile number இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. இன்டர்வியூவில் கலந்துக்கிறவங்களுக்கு ட்ராவலிங் அலவன்ஸ், டியர்னஸ் அலவன்ஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவலை அசிஸ்டன்ட் பர்சனல் ஆஃபீஸர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் இது வரைக்கும் அப்ரண்டிஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா உங்களால் அவங்க அப்ரண்டிஸ் பண்ணதாக இருக்கட்டும். வேலைவாய்ப்பு இல்லாத நண்பர்களுக்கு இந்த தகவலை நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். வீடியோ எண்டில் 4 Job notification இருக்கும். அந்த வீடியோ இன்னும் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. மீண்டும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.